மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ, அன்பே என் அன்பே.
இப்ப கிளம்பலன்னா அம்மா இப்ப தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வருவா, அதுக்கப்புறம் பாடு அன்பே என் அன்பேன்னு.
ஏடி, எரும மாடோளா, பூமாரிக்கு நிச்சயதார்த்தம் 10 மணிக்கு, நம்ம அங்க ஒரு 9 மணிக்காவது போய் நிக்காண்டாமா டி. ஏடி, போய் கிளம்புங்க டி. ஏம்மா, பூமாரிக்கு தானே நிச்சயதார்த்தம்? ஏதோ என்ன நிக்க உன் மோளுக்கு நிச்சயதார்த்தம் மாதிரி சூடு தண்ணிய கால்ல ஊத்துன மாதிரி இப்படி நிக்கியா?
Hello madam.
இருட்டி, பேசிட்டு இருக்கேன்ல.
எல்லாம் உனக்கு பிறகுதான் எனக்கு கல்யாணம்னு அப்பா சொல்லியாச்சு. உனக்கு நிச்சயதார்த்தம்னு சொல்லு. எதுக்கு என்ன தேவையில்லாம எதுக்கு இழுத்துடா?
வாயாரி பத்தங்க ரெண்டும். எம்மா, மாப்பிள்ளைட்டு போறது வரை சண்டை போட்டுட்டு தான் இருக்கும் போல இருக்கு. நான் போய் குளிக்க போறேம்மா. யாரும் வந்தா வாங்க, இல்லன்னா போங்க. உங்க ரெண்டு பேர்த்தையும் கடந்து நான் படிய பாடு இருக்கே அப்பா. எம்மா, வாருங்கம்மா. மக்களே, வா உள்ள.
பாட்டி, மகிழன் மாமா, 100 ஆயுசு உங்களுக்கு.
ஏன், என்னாச்சு? எதுக்கு 100 ஆயுசு?
ஏட்டி, சும்மா இரு, சொல்லாத.
ஏட்டி, நாங்க அங்க இருந்து கிளம்பி இங்க வந்தாச்சு. நீங்க இன்னும் பல்லு விளக்காமையே நிக்கிறிய. பாட்டி, பாட்டி, சொல்லிட்டியல்ல, நான் 10 நிமிஷத்துல கிளம்பி வாரோம் பாட்டி. இந்த சோபால உட்காருங்க.
அம்மா, வாங்கம்மா, வந்து இருங்க.
ஏட்டி பத்து, எப்படி டி இருக்கா? மாப்பிள்ளை எப்படி டி இருக்காரு?
அம்மா, அவரு பரவாயில்லம்மா, அவரு நல்லா தான் இருக்காரு. இருங்க ரெண்டு பேரும், நான் காப்பி எடுத்து கொண்டு வரேன்.
காப்பி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம் டி. இப்பதான் வயிறு நிறைய காப்பி எல்லாம் குடிச்சிட்டு வந்தோம். இனி அங்க போய் சோறெல்லாம் தின்னணும்ல. சீக்கிரம் கிளம்பி வா.
ஏம்மா, இருங்க, நான் இப்ப வரேன்.
பேரண்டி, அங்க என்ன மக்களே செய்துட்டு இருக்கா?
பாட்டி, எவ்வளவு அருமையான ஒரு வீணை, தஞ்சாவூர் பொம்மை, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா?
சின்ன பிள்ளையில உனக்கு மாமே அது உனக்கு ஏதாவது விளையாட்டு சாதனம் வாங்கி கொடுத்துருப்பான். அது அதுவும் பத்திரமா வச்சிருக்கா இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்குல்ல பாட்டி?
ஆமா ஆமா, அழகா தான் இருக்கும்.
வீடெல்லாம் ரொம்ப நீட்டா வச்சிருக்காவல்ல பாட்டி?
ஆமால, நீட்டா வச்சிருக்கா பாத்தியா? பாட்டி, பாட்டி, என்ன பாட்டி நீங்க பிள்ளையெல்லாம் வளர்த்து வச்சிருக்கிறிய? எந்த பிள்ளையட்டி சொல்லுதிய? வேற யாரும், உங்க பிள்ளை பத்துவ தான் சொல்லியோம். நாங்க என்ன அழகா கிளம்பி ரெடியாகி வந்தாச்சு. உங்க மோ எங்க இன்னும் காணையில?
லேட்டி பத்து, இது என்ன தட்டி சீலை? வேற ஒரு நல்ல மாடல்ல சீலை இல்லையோ? ஏம்மா, இது நல்லதானே இருக்கு.
சூப்பரா இருக்கு அத்தை.
சரிம்மா, கிளம்புவோம் வாங்க.
பாட்டி, பைய எழும்பி வாங்க போவோம்.
பூமாரி செம்மையா இருக்கா தெரியுமா? ஆமா, என் பிள்ளை பூமாரி அழகா இருக்கா. எதுக்குக்கா உங்க நகையெல்லாம் எனக்கு போட்டு விட்டீங்க? இருக்கட்டும் பூமாரி, நல்லா தானே இருக்கு. ஆமாம்மா, பூமாரிக்குன்னு செய்து வச்ச நகை மட்டும் போட்டா போதும்மா. அப்புறம் ஆட்கள் ஒரு மாதிரிலாமா சொல்லுவாங்க. ஆட்கள் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இருக்கட்டும். சரி பூமாரி, நான் இனி வீட்டில் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். நீ பத்திரமா இருந்துக்க, சரியா? ஆ, சரிக்கா.
என்ன இவன் இவ்வளவு நேரம் ஆகி வெளியே வரவே மாட்டேங்கான்? அதானே. இல்லை மக்கா, என்கேஜ்மெண்ட்டுக்கே இவ்வளவு நேரம் எடுத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு எவ்வளவு நேரம் எடுப்பா? சீக்கிரம் வால.
பத்தக்கா, இந்த ட்ரெஸ் நீங்க ஏற்கனவே போட்டிருக்கிறீங்களா? ஏன், நீ ஒரு தடவை போட்ட துணி இன்னொரு தடவை போட மாட்டியோ? இல்லக்கா, சும்மா கேட்டேன். என்ன ட்ரெஸ் நல்லா இருக்கும்? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எங்க தம்பி கல்யாணத்துக்கு என்ன வாங்கி தந்ததுக்கா ஒட்டியாணம் எல்லாம் அப்படியே நான் வாங்கிட்டு வந்துட்டேன் பார்த்துடுங்க. நல்லா இருக்குல்ல? ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்களும் அந்த ஒரு ஒட்டியாணத்தை எடுத்து இடுப்புல போட வேண்டியதானே? ஆ, போட்டுடலாம், போட்டுடலாம். எப்போ என்ன மாதிரி கோவப்படியாவ, பொறாம. நம்ம அண்ணன் நம்மள முன்ன வச்சு இந்த கல்யாணத்தை நடத்தியாவல்ல, அதனால அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி பொறுக்க முடியல.
இல்ல வால மாப்பிள்ள, சீக்கிரம் வா, நேராச்சு.
பொண்ணை கூட ரெடி பண்ணக்கு எங்களுக்கு இவ்வளவு நேரம் ஆவேல. மாப்பிள்ளை ஒரு சட்டையும் பேண்டும் போட்டு வர்றதுக்கு என்ன நேரம் எடுத்துட்டாரு?
சரி சரி, இனி நேரத்தை வேஸ்ட் பண்ணாம தாம்பூல தட்டெல்லாம் எடுத்து ஒவ்வொருத்தருக்கா கொடுங்க அண்ணே. பிள்ளை, பட்டு சாரியை மட்டும் தனியா வை. இந்த ஆப்பிள் பழத்தெல்லாம் பத்த கழுகு கையில கொடு. அடுத்து பூவு பொட்டு அந்த மாதிரி இருக்கா, அதை எடுத்து நெட்டவள்ளி கையில கொடு.
அப்ப சாரி யாரு கையில கொடுக்குது?
சாரி நான் தான் கையில கொண்டு வருவேன். நான் தானே பேலப்பட்டிக்காரி.
அப்ப என்ன கையில தர்றதுக்கு ஒண்ணுமே இல்லையா?
அவளு ஒரு ஜோடி செருப்பு எடுத்து வச்சிருக்கல, அதான் அந்த பையில கையில எடுத்து கொடு.
என்னம்மா, இந்த ட்ரேய நீ வாங்கிக்க. இந்தாம்மா நெட்டவள்ளி, இந்தாம்மா ரங்கநாயகி.
தாங்கண்ணே தாங்கண்ணே.
சரிம்மா, இனி எல்லாரும் கிளம்புவோமா?
கல்யாண மாப்பிள்ளைய கூட்டிட்டு முன்னால நடந்து போப்பா.
ஆ, சரி ஆண்டி.
எத்தே வாங்கத்தே.
ஏட்டி, பிள்ளைங்கிட்டி அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டியா?
ஆமா, அலங்காரம் எல்லாம் பண்ணியாச்சு. அவ அந்த ரூம்ல இருக்கா.
லெட்டி லட்சுமி, பிள்ளைய கட்டி குடிக்காதாகும். இங்க பாருட்டி லட்சுமி, இனி உன் பிள்ளைக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்து உடம்ப தேத்த இவ்வளவு வழிய பாரு. என்ன வீட்டுல கிடந்துட்டு சத்தம் எல்லாம் போடாத.
நான் எங்க சத்தம் போடி அத்தை?
பாட்டி, சும்மா இருங்க பாட்டி. லட்சுமி என்ன மாப்பிள்ளை வீட்டுக்காரவியெல்லாம் வந்தாச்சு.
ஏட்டி, வந்த வேளை வாங்கன்னு நல்ல சந்தோஷமா கூப்பிடுன்னு.
சரி அத்தை.
நான் போய் பொண்ணை பாக்கேன்.
வா சீலா, வா அரஞ்சினி, உட்காரு. ஆ சரிக்கா.
ஏட்டி, மாப்பிள்ளை வீட்டுக்காரவே வந்துட்டாவ, ஓடி வாருங்க.
எல்லாரும் உள்ள வாங்க, உள்ள வாங்கக்கா எல்லாரும். என்ன கலையரசி, நகை நட்டு ஒண்ணும் போடாம இப்படி நிக்கியா? நகையெல்லாம் உன மாப்பிள்ளை வாங்கி தரலையோ? என்ன ரங்கநாயகி, நிச்சயதார்த்தத்துக்கு வந்துகிட்டு அந்த பிள்ளைகிட்ட நீ வம்புக்கு போறா? நான் என்னக்கா கேட்டேன், நம்ம எல்லாம் எவ்வளவு அழகா நகை நட்டெல்லாம் வாங்கி எடுத்து போட்டு நீட்டா வந்திருக்கோம். இவள பாருங்க, இவள தலைய தலை வலிச்சே கூட நேரம் இல்லாத மாதிரி வந்து நிக்கியா. வந்த இடத்துல கலவரம் பண்ணாம போ, வாயை வச்சுட்டு சும்மா இரு. நான் கலையரசிக்கு நல்லதுக்கு தான் சொல்லுவேன், அவளுக்கு தெரியும். கொஞ்சம் தலையெல்லாம் நல்லா ஹேர் பின் எல்லாம் குத்தி நல்லா அழகா பூவெல்லாம் வைக்கணுமாக்கா. கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் போட்டு குளிக்கணுமாக்கா. அப்ப இல்லையா முகம் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். நான் போற ஒரு டிப்ஸ் எல்லாம் தாரேன்னா அதெல்லாம் பாத்துக்கலாம்க்கா.
சரி சரி, உள்ள வாங்க எல்லாரும். காலத்துக்கு ஏத்தபடி பெருச்சாளி காவடி எடுத்து ஆடிச்சான், அந்த மாதிரி இருக்குது.
என்னது பெருச்சாலியா?
ஆமா பெருச்சாளி தான், நீ உள்ள வா.
மாப்பிள்ளை ஏன் இப்படி தயங்கி தயங்கி அங்கேயே நிக்காரு? உள்ள வாருங்க.
உள்ள வாருங்க மருமோனேன்னு கூப்பிடு.
என்னே உள்ள வாங்கண்ணே, நீங்க வாங்க.
நல்ல வலது காலை எடுத்து வச்சு உள்ள போமக்கா. மாப்பிள்ளை எல்லாம் வந்தாச்சு, பொண்ணுங்க பொண்ணை கூட்டிட்டு வாருங்க.
மாப்பிள்ள வந்தாச்சா? மாப்பிள்ள எங்க நிக்கியாரு? 9:30க்கே வந்து இருக்கோம், 10 மணிக்கு நிச்சயதார்த்தம்னு சொன்னாவ, யாரையும் காணல. மாப்பிள்ள வந்தாச்சு பாத்துக்க.
மாப்பிள்ள வந்தாச்சுமா?
ஆமா வந்தாச்சுன்னு சொல்லியா இல்லையா?
உன பேர் என்னம்மா?
என்ன பேரு ஓர வஞ்சனி, இந்த ஊரு தான்.
அப்படியா? எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்குமா, அதான் யாருன்னு கேட்டேன்.
நான் இங்க செல்வத்துக்கு பொண்டாட்டி.
ஓ, செல்வத்துக்கு பொண்டாட்டியம்மா?
ஆமா ஆமா ஆமா, நீங்க பத்தக்காலுக்கு அம்மா தானே?
ஆமாம்மா ஆமா, பத்து என்ன மோதாம்மா. ஆமா, உன மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டுல இருந்தாரு, இப்போ வெளிநாட்டுலயா இங்கேயா?
அவர் இப்ப பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு வெளிநாட்டுல, எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்துட்டாவ.
அப்படியாம்மா, சரி. பிள்ளைகள் எத்தனை இருக்கு?
ஏன்னா ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, படிச்சிட்டு இருக்கியாவ.
பாட்டி, மாப்பிள்ளை வீட்டுக்காரவே வந்தாச்சு.
மாப்பிள்ளை அழகா இருக்கால்ல? பொண்ணை வர சொல்லுங்கம்மா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
பூமாரி, பூமாரி, உன்னை வர சொன்னாவ, வா. இந்தாம்மா பூமாரி, இந்தாம்மா, இதை வாங்கிக்க. கலையரசி, இதை வந்து வாங்கி வைம்மா. கொண்டா பூமாரி, நம்ம பத்திரமா வாங்கிக்க.
இந்தாம்மாக்கா, ஆல் the best.
இங்க தா பூமாரி. இனி பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட் சாரியை இனி கட்டி கூட்டிட்டு வாருங்க.
கலை, உள்ள போய் மேக்கப் பண்ணி கொண்டு வாமாக்கா.
ஏக்கா, நீங்களும் வாருங்க. ஒத்தைக்கு எனக்கு சாரி ப்ளீட்ஸ் எல்லாம் எடுக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வாருங்கக்கா. பெய் எவ்வளவு நேரம் ஆகியாச்சு, இன்னும் அலங்காரமா பண்ணிட்டு இருக்காவ.
இருங்கக்கா, சத்தம் போடாதுங்க, வரட்டு.
இப்ப தானே கூட்டிட்டு போனாவ, அதுக்கடையில சுடுதண்ணிய கால்ல ஊத்துன மாதிரி நின்னா எப்படி? ஏக்கா, என்னக்கா, இப்ப உள்ள வந்தது தானே உண்டு, அதுக்கடையில இவ்வளவு அவசரப்படுத்திக்கிட்டே இருக்காவ?
அவ கிடக்க அலப்பற, அவ இப்படிதான் பண்ணுவா.
உள்ள போனவில இன்னும் காணையில, சீக்கிரம் உடுத்து ஒதுங்கி வாருங்க.
உடுத்து ஒதுங்கி வரலாம், நீ கொஞ்சம் வாயை மூடு.
அக்கா, இந்த ஹேர் ஸ்டைல் அப்படியே இருக்கட்டும்லக்கா?
ஆமா, நீ தலையில மட்டும் கை வச்சிடாத, சாரியை மட்டும் மாத்து. நேரமே இல்லை, ஏற்கனவே கொந்தளிச்சிட்டு கிடக்காவ.
ஏக்கா, ஹேர் ஸ்டைல் கொலைஞ்சிட்டுக்கா, ரெண்டாவது கட்டலாம்க்கா. சாரியை பிடிச்சு முதல்ல கட்டிரும்.
சரி, இவளை கூட்டிட்டு போயிருவோமா?
இந்த ட்ரெஸ்ல பூமாரிய பார்க்க ரொம்ப அழகா இருக்கல்ல?
கல்யாணம்னு சொன்ன உடனே கல்யாண கலை சேர்ந்தே வந்துட்டுல பூமாரிக்கு.
ஆமாக்கா. பூமாரி, அங்க போனதை எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுமா. அப்புறம் மாப்பிள்ளைக்கு செயின் நீ தான் கழுத்துல போட்டு கொடுக்கணும். ஆ, சரிக்கா. ஆனா நீங்க என் கூடவே இருங்கக்கா. கூடவே தான் இருப்போம். பூமாரி, மாப்பிள்ளை கழுத்துல செயினை போட்டு கொடு. லட்சுமி, சொன்னது மாதிரியே 10 பவுன் போட்டுட்டியே. என் மருமகனுக்கு போடாம நான் வேற யாருக்கு போட போறேன் மைனி? எங்க பிள்ளை மட்டும் என்ன குறைஞ்சவனா? அக்கா, அந்த முத்துமணி மாலை எடுமாக்கா. அழகா பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறியே. பூமாரி கழுத்துக்கு லட்சணமா அம்சமா இருக்கு.
பூமாரி அருணுக்கு பாதி பொண்டாட்டி ஆவியாச்சு. எக்கா, இனி அடுத்தால அந்த விருந்து எடுத்து விளம்புங்க.
லட்சுமி, சும்மா மனசை போட்டு குழப்பிட்டே கிடந்தியே லட்சுமி. இப்ப சந்தோஷமா உன் பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சாச்சு. இனி அடுத்து உடனே கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும்.
லட்சுமி, எல்லாரையும் சாப்பிட்ட இடத்துல ஒண்ணு கொஞ்சம் போய் பாரேன்.
இல்ல, நான் இங்க வார வேலை கவனிக்கேன், நீங்க ஒண்ணு போய் பாத்துருங்க. மைனி, இருந்தாலும் சுந்தரி வந்தா இல்ல பத்தியலா? சுந்தரி வருவேன்னு தான் சொல்லிட்டு இருந்தா, என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியலையே. ஏக்கா. என்ன சுந்தரி, காலையிலேயே வர சொன்னேன் இல்லையா? அக்கா, நான் என்னக்கா செய்ய, காலையில இங்க வரணும்னு தான்க்கா அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன். ஏன்னா மாமனாரு கீழே விழுந்துட்டாரு பார்த்துடுங்க. அதை என்ன செய்ய யாது செய்யன்னு இருந்த நேரத்துல படபட ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்துட்டு நான் ஓடி ஓடி வந்தோம் பார்த்துடுங்கக்கா. அப்படியா? மாமனார் என்னாச்சு?
இல்ல, லேசா முறிவு பார்த்துடுங்க, வேற ஒண்ணும் பயப்பட மாதிரி இல்ல. ஆஸ்பத்திரியில விட்டுட்டு, என்ன கொழுந்தியார் உண்டுல்ல, அவளை விட்டுட்டு வந்தேன். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சாக்கா? ஆமாம்மா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட போயிருக்கியாவ. போ, நீ போய் இருந்து சாப்பிடு. மலர் எங்க? மலர் அத்தானு கூட சுத்திட்டு திரியா. சரி எம்மா, வாம்மா போய் பாப்போம். ஏக்கா, பட்டெல்லாம் என்ன கலர் எடுத்துட்டு வந்தாவ? பட்டு நல்ல மெரூன் கலர் பட்டு எடுத்துட்டு வந்தாவ. அப்புறம் மாப்பிள்ளைக்கு லட்சுமி 10 பவுனு செயின் கொடுத்துருக்கா. அவி என்னது காப்பா போட்டாவ? அவியலும் ஒரு நல்ல ஒரு நெக்லஸ் போட்டிருக்காவ பாத்துக்க, அழகா இருக்கு. இப்ப வருவாளா பாரு. நான் வந்துடணும் வந்துடணும்னுட்டு நேத்தி பூவெல்லாம் கட்டி வச்சேன்க்கா. அதுக்கடையில இப்படி ஆயிடுச்சு பாத்துடுங்க. சரி, ஒண்ணும் இல்லை, நீ இப்பயாவது வந்தியே. உன் மாமனாருக்கு இப்படி உடம்பு சரியில்லாம ஆவும்னு நீ கனவா கண்டா? அவரையும் பார்க்க வேண்டியது கடமை தானே. ஒண்ணும் இல்ல.
ஏம்மா சுந்தரி, இப்ப மாமா வாரா?
ஆமா அண்ணே, அது ஒரு பெரிய கதை அண்ணே.
சரி சரி, இருக்கட்டு, போய் சாப்பிட போமா. அங்க பந்தியில எல்லாரும் எழும்பியாச்சு.
அப்படியா அண்ணே? அண்ணே, நீ போய் சாப்பிடல மக்களே? எம்மா, நான் போய் சாப்பிடுறேன், நீ வரலையாம்மா? இப்ப வரும்போது தானே மக்களே நான் சர்பத்து குடிச்சேன், அதனால கொஞ்சம் கழிச்சு சாப்பிடு. நீ போய் இருந்து தின்னு போ. மலர் அங்கதானே நிக்கியா? ஆமா மக்களே, மலர் அங்கதான் நிக்கியா. போ மக்களே, போய் இருந்து சாப்பிடு. அம்மா, நான் வேணா மலரை பார்த்துட்டு இப்ப வாரேன். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து சாப்பிடுவோமா? சரி மக்களே, போ.